கோயில் அதான் மகாகாளி, மகாகாளி துர்க்கையும் மேற்கு நோக்கி அமைந்துக்கிற ஒரு கோவில். இது உலகத்துல எங்கேயுமே இல்லைன்னு ஒரு சாஸ்திரம் சொல்லுது. அதாவது எங்கேயுமே கிடையாது, மேற்கு நோக்கி பார்த்து இந்த கோயில் கிடையவே கிடையாது, இந்த இடத்துல மட்டும்தான் இருக்குது. அதனால எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனையாக இருக்கட்டும், ஒரு குழந்தை இல்லை அப்படின்னு ஒரு பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவோ ஒரு சொத்து பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து அந்த நாலு அப்படின்னு ஒரு விளக்கு போட்டு உங்க குறைகளை சொன்னாக்கா இங்கே உடனே அவங்க தீர்த்து வச்சிருவாங்க. இது வந்து ஐதீகம், நடக்காதுன்னு இருந்ததே கிடையாது, நடந்ததான் சரித்திரம் இருக்குங்க. அதனால இது ரொம்ப சிறப்பு. நாலு
எத்தனை வருஷமான இந்த கோயில் இருக்குங்க?
இல்லை, நாங்கள் இதே ஊர் தான். நாங்கள் நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இந்த கோயில் இங்கே தான். எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள் அவ்வளோ எத்தனை வருஷம் இருக்கும்னு கேட்டால் அது எனக்கு தெரியல. எனக்கு நினைவு தெரிஞ்ச நாள்லேருந்து இவங்க
இங்க வந்து அவங்க வேண்டுற வேண்டுதல் நிறைவேறுது.
கண்டிப்பா கண்டிப்பா சிறப்பாக நடக்குது. அதனால அந்த மாற்று கருத்தே இல்லை. இங்கே வந்தீங்கன்னா இந்த பூமி வந்து இங்கே வந்து இங்கே பாதத்தை வச்சாலே உங்க பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்றது.
ஏதாவது பரிகாரம் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா, இல்ல வேண்டுதல் வச்சு?
ஆமா, பரிகாரம் இருக்கு இருக்கு. இப்போ வந்து குழந்தை இல்லை அப்படின்னு சொன்னாக்கா கருப்பு முட்டை போடாத ஒரு கோழி, அந்த கோழியை வந்து வயிற்ற வச்சு அந்த கோயிலை மகாகாளியும் துர்க்கையும் சேர்ந்து ஒரு ஒரு மூணு சுற்றி சுற்றி அவங்க அதை கீழே விட்டு பரிகாரம் பண்ணாக்கா அடுத்த இதுலேயே அடுத்த மாதம் அடுத்த மாதம் குழந்தை இருக்கிறது இங்கே ஒரு பெரு ஐதீகம். ஆமாம், இருக்கு நிறைய பேர், எனக்கு தெரிஞ்ச நிறைய பேர் இருக்கு.
அந்த மாதிரி நிறைய பேருக்கு
அப்புறம் அந்த வேலை இல்லாதவங்க இங்கே வந்து எத்தனை பேர் போலீஸாக இருக்காங்க எனக்கு தெரிஞ்சு. நான் ஒரு பதினஞ்சு வருஷமா வரேன்.
சரி.
அப்படி இருக்க இதுக்குள்ள நான் பார்த்த வரைக்கும் தான் நான் சொல்றேன். நான் இதே ஊர் தான், அதனால எனக்கு ஒன்றும் புதுசு இல்லை. அதை வச்சு தான் நான் தெளிவாக சொல்றேன்.
இங்க வந்து இந்த எலுமிச்சம்பழம் வைக்கிறாங்க, அது எந்த அது எப்படி எந்தெந்த இடத்துல எப்படி வச்சாங்க?
ஆமா, இப்போ தானா தோன்றிய நாகம் இவங்க இவங்க வந்து இப்பதான் வந்து இப்போ உள்ள இருந்தாங்க. அதுக்கு முன்னாடி நாகமே இல்லை. இங்க ஒரு கோயில் இருந்தது இந்த இடத்துல. ஆமா
வயிற்று வலி ஏதாவது யாருக்காவது மாச வலி வயிற்று வலி இருந்ததுன்னா வயிறு உப்பசமா இருக்குது என்றவங்க மட்டும் இந்த பக்கம் வைங்க. தொட்டு அவங்க பேர் சொல்லி வைங்க. அம்மா கண்ணு வலி யாருக்காவது கண் இது கம்மியா இருக்கா, தலைவலி அது மாதிரி இருந்தவங்க அங்க வைங்க. ஏதாவது பாகம் பிரிக்காம இருக்குதுன்னா இந்த இடத்துல இது வந்து சிக்கல், குடும்பத்துல சிக்கலா இருக்கிறவங்க இதெல்லாம் வந்து இங்க வைக்கணும் பழம். யாராவது சிக்கலா இருக்கிறவங்க பழம் வாங்கிட்டு வந்து வைங்க. இது அடுத்த வாரமே உங்களுக்கு ஒரு இதாயிடும். என்னம்மா அங்க அங்க வைங்க. அம்மா அம்மா அப்படியே இருக்கக்கூடாது, அப்படியே வாங்க. இடுப்பு வலிக்கா அது அங்க வைங்க. இதோ வச்சுக்கிறேன்.
ஆமா, இந்த இடத்துல பெரிய நாகத்தை கோயில் இருந்தது. இப்ப அதை இடிச்சிட்டு வேற புதுசா கட்டினாங்க. அப்போ வந்து இது வந்து தானா வெளியே வந்தாங்க. தானோட நாகம் இது. இது வந்து நீங்க எங்கேயுமே பார்க்க முடியாது. இது ஆரம்பத்துல இல்லவே இல்லை, இங்க கிடையவே கிடையாது. இது தான் தோன்றிய நாகம் இது.